السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. وعليكم السلام ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم في الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنما المؤمنون الذين آمنوا بالله ورسوله ثم لم يرتابوا وجاهدوا بأموالهم وأنفسهم في سبيل الله أولئك هم الصادقون. صدق الله مولانا العلي العظيم. اللهم صل على محمد شمس الأنبياء بدر المرسلين قطب الأولياء افتخار المتقين تاج المدي شفيع المظلمين شفيع يوم القيامة. الله يا حديث. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பு முறித்தான் அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் அல்லாஹ்விற்கு பிடித்தமான நாட்களில் இறுதி நாளான துல் ஹிஜ்ஜாவுடைய பத்தாவது நாளில் நாம் எல்லாம் அமர்ந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹு தாலா அவனுக்கு பிடித்த நாட்களில் வாழ செய்ததற்கு நாம் நன்றி செலுத்திக் கொள்வோம். அல்ஹம்துலில்லாஹ். அதே போன்று அவனுக்கு பிடித்த நாட்களில் அவனுக்கு பிடித்த அமல்களை செய்வதற்கு வாய்ப்பளித்த அல்லாஹிற்கு நாம் நன்றி செலுத்திக் கொள்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், இந்த தில் துல்ஹஜ் மாதத்தினுடைய பத்து நாட்கள் மற்ற நாட்களை விட அல்லாஹிற்கு மிக பிடித்த நாட்கள் என்பதாக சொல்லி காட்டுவார்கள். கணியத்திற்குரியவர்களே, இந்த பத்து நாட்களை நம்ம செய்கிற அமல்களை அல்லாஹு தாலா தனிப்பட்ட முறையில் கண்காணிக்கிறான். முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்கள்ல முன்னூத்தி ஐம்பத்தஞ்சு நாட்களை விட இந்த பத்து நாட்களை செய்கிற அமல்களை அல்லாஹு தாலா தனிப்பட்ட முறையில் கண்காணிக்கின்றான்.
அந்த பத்து நாட்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியும் காட்டியிருக்கிறார்கள். ஆரம்பத்தில் சும்மா சும்மா கேட்டிருப்போம், இன்ஷா அல்லாஹ் சொல்லியிருப்பாங்க, அந்த ஹதீஸ்ல சொல்லியிருப்பாங்க, அல்லாஹ்வுக்கு இந்த பத்து நாள் பிடிக்கும், அந்த பத்து நாள்ல என்னென்ன பண்ணுங்கிறது ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டினாங்க. டெத் எண்ட்ல இருக்கிறோம், பத்தாவது நாள்ல இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அதை விடுபட்டவர்கள் செய்து கொள்ளலாம். அதுல முதல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள், தஹ்லீலை அதிகப்படுத்துங்கள், தக்பீரை அதிகப்படுத்துங்கள், தஹ்மீதை அதிகப்படுத்துங்கள். இந்த மூன்று விஷயங்களை நீங்கள் அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். ஏன்? அல்லாஹ்விற்கு ரொம்ப பிடிக்கும். இப்ப தஹ்லீல் என்றால் என்ன, தக்பீர் என்றால் என்ன, தஹ்மீத் என்றால் என்ன? அதற்கு விளக்கம் கொடுத்தா அல்லாஹ் அக்பர் என்ன ஆகுன்னு கேட்டா, உதாரணத்துக்கு சொல்றேன், போன ரமலான்ல கேட்ட துவா மாதிரி ஆயிரும். போன ரமலான்ல கேட்ட துவா மாதிரி ஆயிரும். இன்ஷா அல்லாஹ் நம்ம என்ன பண்ணிக்குவோம், அடுத்த பிடிச்ச நம்மளை செஞ்சிருவோம். தஹ்லீல் என்றுனா பெருசா நினைக்க வேணாம், அல்லாஹ் பிடிச்சது ஏதோ பெருசா செய்ய சொல்ல போறாரு, குர்பானியை விட பெருசா ஏதோ செய்யணும் போல இருக்கு ப்ராசஸிங் அப்படி நினைக்க வேணாம். அல்லாஹ் சொல்கின்றான், எனக்கு நீ சொல்கின்ற ஏகத்துவ கலிமா எனக்கு பிடிக்கும். லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்வது யாருக்கு பிடிக்கும்? அல்லாஹ்விற்கு பிடிக்கும். தக்பீர் நம்ம சொல்றோம் அல்லவா, அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர். யாரும் குறையா நினைக்காதீங்க, தப்பா நினைக்காதீங்க. தக்பீர் பாவம் கொஞ்சம் நான் முன்னாடி வந்து முடியல, நான் லேட்டு, அவர் தனியா சொல்லிட்டே இருக்கார் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ். இது போட்டு ஒரு இப்போ வந்து பார்த்தவொடனே இந்த காட்சியை பார்த்தோன்னு ஒரு நினைப்பு. உமர் ரலியல்லாஹு காலகட்டத்தில் மினால டென்ட்ல எல்லாம் இருக்கிறாங்க, மினால கூடாரத்தில் அமர்ந்து இருக்கிறாங்க. பார்த்தா பேச்சுகள் கச்ச கச்ச கச்சன்னு சத்தம் போய்க்கிட்டு இருக்குது. வந்து செய்தி வருது, ஹலீஃபா அவர்களே கொஞ்சம் அப்படி சலசலப்பா இருக்கு, இது அமைதிப்படுத்துங்க, இங்கே அமைதியா இருந்தீங்க அல்ஹம்துலில்லாஹ், அங்கே அமைதியா இல்லை, அந்த நேரம் கொஞ்சம் பல சலசலப்பா இருக்கு. டக்குன்னு என்ன பண்ணான்னு கேட்டா, அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து. ஒற்றை குரல் உயர்ந்து ஒலிக்கிறது. யாருடைய குரல்? உமர் ரலியல்லாஹு குரல் ஒலிக்கிறது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மினாவுடைய டென்ட் கூடாரம் அந்த இடம் அதிர ஆரம்பிக்குது. எல்லாம் தக்பீர் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஏன்? உமர் அவர் சொன்னான் அல்ல, அவர் சொன்னால் அல்லாஹ்விற்கு பிடிக்கும், நாமும் சொல்வோம். இப்ப அஜர்த்து தொழுகு முடிஞ்சோடனே சொல்றாங்க, எதுக்கு? எதுக்கு? அல்லாஹ்வுக்கு பிடிக்கும். அப்ப நம்ம சொல்லணும் அல்லவா? எதுக்கு சொல்லணும்? அஜர்த்து சொல்றா நம்ம சொல்றது இல்ல, அல்லாஹ்விற்கு பிடிக்கும். அப்ப இந்த நாட்களில் நாம் தக்பீர் சொல்றது அல்லாஹ் லைக் பண்றான், பிரியப்படுறான். என்னுடைய அடியான் என்னை உயர்த்துகின்றான். அல்லாஹ் சாதாரண வார்த்தை அல்ல, அல்லாஹ் அக்பர் சாதாரண வார்த்தை இல்ல. ஒரு எதிரிக்கு முன்னாடி போய் நின்று அல்லாஹ் அக்பர் கூச்சலிட்டான்னு நினைச்சுக்கங்க, அலறுவான். இன்னைக்கு மீடியாக்கள் பாக்குறோம், எவ்வளவு பெரிய தலை பார்த்திருப்பீங்க. ஒரு கூட்டத்துல, பெரும் கூட்டத்துல, உலகளாவிய கூட்டத்துல ஒருத்தன் பேசிக்கிட்டு இருக்கான், அவனுக்கு கண்ணியம் கொடுக்க முடியாது. ஒருத்தன் பேசிக்கிட்டு இருக்கான், அவனுக்கு முன்னாடி அல்லாஹ் கொடுத்தாலும் துண்ட கணக்கு இருந்து பண்ணான். ஏன்?
நடுங்குது, உதறுது. ஏன்? ரப்ப அப்படிப்பட்டவன். அந்த தக்பீர் நம்ம என்ன பண்ணணும்? அதிகப்படுத்தணும் இன்ஷா அல்லாஹ். மீதமுள்ள இந்த நாட்கள், அதுவும் நமக்கு தல்பியா தக்பீர் சொல்லக்கூடிய நாட்கள் இன்னும் இருக்குது, இன்ஷா அல்லாஹ் அதிகப்படுத்துங்க. ஏன்? அல்லாஹ்விற்கு பிடிக்கும். மூன்றாவது தஹ்மீதை அதிகப்படுத்துங்கள். அல்லாஹ் என்ன பண்ணுங்க? புகழுங்க. சுபஹானல்லாஹ் சொல்லுங்க, அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க. எந்த அளவுக்கு அதிகமாக சொல்வீர்களோ அந்த அளவிற்கு அல்லாஹ் என்ன பண்ணுவோம்? பிடித்த அமல். நம்ம பத்தாவது நாள் இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். செஞ்சிடலாமா? தஹ்லீல் கலிமா சொல்லலாமா? தக்பீர் சொல்லலாமா? தஹ்மீத் சொல்லலாமா? புதுசாக எதுவும் கிடையாது, சொல்லிடுவோம் இன்ஷா அல்லாஹ். ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். தியாக திருநாள், அந்த அற்புதமான இந்த நாட்களில் நாம் அமர அமர்ந்திருப்பது பெரும் பாக்கியம். இதில் குறிப்பாக என்னன்னு கேட்டால், அல்லாஹ் பிடித்த அமல்களை செய்கிறோம், செஞ்சு கொண்டு இருக்கிறோம், செய்ய போகிறோம் இன்ஷா அல்லாஹ். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா எல்லா நாட்களும் எல்லா வருடங்களும் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னு கேட்டால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய தியாகம். அதுல இந்த குர்பானி கொடுக்குற விஷயத்தை மட்டும் அல்லாஹ் சொல்லிட்டு சொல்லுவான், இன்ன ஹாதா ல பலாகுல் முபீன் வானா. இதை மட்டும் அவனே அல்லாஹ்வே சொல்லுவான். இப்ராஹிம் நிறைய சோதனை பண்ணியிருக்கேன், ஆனா இந்த சோதனை கொஞ்சம் பலாகுல் முபீன், இது பெரிய சோதனை கொடுத்துட்டே இப்ராஹிம். ஆனா அதுலயும் அவர் என்ன பண்றாரு? சக்சஸ் ஆகிறார். ஆனா நமக்கு அல்லாஹ் இன்னைக்கு நமக்கு என்ன சோதனை கொடுத்துட்டான், நம்ம என்ன பண்ண போறோங்கிற டைட்டில் எடுத்தோம்னா அல்லாஹ் அக்பர், ஏதோ ஒரு மூலையில ஓரஞ்சாரத்துல இருப்போம். நம்ம நினைக்கிறோம் இந்த குர்பானி வந்து ஏதோ சொல்றாங்க வைக்கிறாங்க, இதுவரை இப்ப என்னன்னு கேட்டா கடமை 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 கடமை, இது குடு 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 எதையோ குடு குடு டார்ச்சர் பண்றாங்க. அல்லாஹ் அக்பர், இது பெரிய அமல். அல்லாஹ் கொடுத்த சோதனையில பெரிய சோதனை. இந்த சோதனை அவங்க வென்றெடுத்தார்கள். அல்லாஹ் தஆலா அவருக்கு பெரிய பதவியை கொடுத்தா ஹலீலுல்லாஹ் ஆக்கிட்டான். அது பெரிய டைட்டில். ஆனா அதற்கு பிறகு வாழ்ந்த மேன்மக்கள் எப்படி வாழ்ந்தார்கள் என்பதை நம்ம சிந்திச்சு பார்க்கணும். நம்ம சொல்லுவோம் அவர் நபிங்க, அவர் பொறுத்துக்கிட்டாருங்க, அப்படி இருந்துட்டாருங்க, இப்படி இருந்தாங்க. இல்ல, சமகாலத்துல சராசரியாக நம்மளை போன்று வாழ்ந்த மக்களும் வாழ்ந்திருக்கிறார்கள். அதுக்கு உதாரணத்துக்கு சில விஷயங்களை சொல்லி முடிச்சுக்கலாம் இன்ஷா அல்லாஹ். காபத்துல்லா அல்லாஹு தஆலா அந்த பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தில் விடுவானாக. நீங்க ஆமீன் சொன்னா நான் ஆமீன் சொல்லிக்குவேன். ஆமீன். நான் சலான்னு சொன்னேன், இப்ப திருப்பி வலைக்கும் சலாம் சொன்னேன் தெரியுமில்ல, என்னடா காலங்காலத்திலே வந்தவனே ஏழரையா இருக்குது, சலான் சொல்லுது திருப்பி பதில் சலாம். ஏன் நீங்க சலான் சொல்லு, நான் சலான் சொல்லுவேன், பதில் சொன்னா எனக்கு நானே திருப்பி சொல்லிக்குவேன். அப்படிப்பட்ட கோளாறு இருக்குது. இப்ப நீங்க ஆமீன் சொல்லணும், ஆமீன் சொல்லுவீங்க. ஏன்? அந்த பெரும் பாக்கியம் கிடைக்க வேண்டும் அல்லவா? என்ன வருத்தம் தெரியுமா? அல்லாஹ் தஆலா நசீபாக்கி இருந்தால், நமக்கு நசீபாக்கி இருந்தால் நாம் எங்க இருந்திருக்கலாம்? இந்நேரம் பெருநா முடிஞ்சிட்டு ஜம்முன்னு சுத்தி இருந்துக்கலாம். நேத்து அரஃபா, முந்தா நேத்து அந்த அரஃபா மைதானத்தில் இருக்கிற பாக்கியம் கிடைக்கவில்லையே, இங்க உட்கார்ந்து இருக்கமே அப்படிங்கிற வருத்தம் இருக்கா? இருக்க வேண்டும். உள்ளத்துல கொண்டு வாங்க. அல்லாஹ் கண்டிப்பா நம்ம அழைத்து செல்வான் இன்ஷா அல்லாஹ். இப்ப பாருங்க, அடுத்த வருடம் நம்ம அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா ஹஜ்ஜ நசீபாக்குவானாக. இங்க உட்கார்ற இடம் நம்ம எங்க இந்தியா இருக்கணும்.
அரஃபாவா இருக்கணும், மினாவா இருக்கணும், முஸ்தலிஃபா இருக்கணும். ஊரே காலி பண்ணி போயிட்டாலும் பிரச்சனை. அல்ஹம்துலில்லாஹ், எல்லாத்தையும் நசீபாகட்டும். போலாம் இன்ஷா அல்லாஹ். நியத்து வைங்க. அது இன்ஷா அல்லாஹ் சொல்லியா? இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் கபூல் செய்ய நானே சொல்லுவேன். நம்ம அடிக்கடி தொடர்புல இருக்க முடியும் சொல்லி வரோம். அல்ஹம்துலில்லாஹ். அப்ப அந்த காபத்துல்லாக்கு போகிற பாக்கியம் மிகப்பெரிய பாக்கியம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திற்கு பிறகு காபத்துல்லால ஒரு ஒரு மீட்டிங் நடக்கிற மசோரா நடந்துகிட்டு இருக்கு. என்ன மசோரான்னு கேட்டா, நம்ம வாழ்ற காலத்துல சஹாபிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. வாழ்ற காலத்துல சஹாபிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த இருக்கிறவங்கள யாரு மார்க்கத்துல ரொம்ப ஈடுபாடா இருக்கிறாங்க, ரொம்ப பேணுதலா இருக்காங்க, அல்லாஹ்விற்காக வாழக்கூடிய ஆட்கள் யாரு அப்படின்னு சொல்லி ஒரு மசோரா நடக்குது. அப்ப அவங்கவுங்க என்ன சொன்னாங்க கேட்டா, அவர் இருக்கிறாரு, இவர் இருக்கிறாரு, இப்படி எல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அந்த இடத்துல ஒருத்தர் வருகிறார். அதுல கொஞ்சம் மார்க்கம் அறிந்த ஒரு மார்க்கம் மேமதி வருகிறார். வந்தவனை சொன்னார், என்னங்க உங்க என்ன பிரச்சனை, என்ன ஆச்சு, ஒரே சலசலப்பா இருக்கு. இல்ல, இப்ப கரண்ட்லி இப்ப வாழ்ற மக்கள்ல யாரு ரொம்ப ஹையஸ்டா நல்லா மேன் மக்களா இருக்கிறாங்க, அல்லாவுடைய அல்லாவுடைய பாதையில ரொம்ப எப்படி சொல்றது ஈடுபாடா இருக்காங்கன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கோம். சொன்ன உடனே கொஞ்சம் அமைதியா இருங்க, நான் ஒரு ஐடியா சொல்றேன், மசோரா சொல்றேன், அதை மாதிரி செய்யுங்க, செஞ்சு பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்ப சொன்னாங்க, நம்ம வாழ்ற காலத்துல ஒரு மதீனால சில சஹாபிகள் இருக்காங்க. இது நடக்கிறது மக்கால, மதீனால சில சஹாபிகள் இருக்காங்க. அப்ப நான் சொல்ற மாதிரி செய்யுங்கன்னு தெரிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, சில நபர்களை குறிப்பிட்டாங்க. சில நபர்களை குறிப்பிட்டு அந்த கூட்டத்திலிருந்து ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து, நீங்க மதீனாவுக்கு போங்க, எங்க இருந்து மக்காலிருந்து மதீனாவுக்கு போங்க, நான் சொல்ற மாதிரி செய்யுங்க, உங்களுக்கு ரிசல்ட் கிடைச்சிடும். இதுக்குன்னு இங்கிருந்து கிளம்பி போறாரு ஒருத்தர். இதுக்குன்னு ஒருத்தர் கிளம்பி போறாரு. கிளம்பி போறாரு எப்படி என்ன சொல்றாருன்னு கேட்டா, நீ போகும்போது நான் சராசரி தோற்றத்தில் இல்லாம ஒரு நார்மலா ஒரு முசாஃபர் தோட்டத்துல தேவை உடையவருடைய தோற்றத்தில் எந்த அளவுக்கு நம்ம தேவை உடையிற மாதிரி காட்டிக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு கிடைக்கும். இப்படி போய் நின்றுக்கிட்டு நாங்கள் போய் தூண்டா கிடைக்குமா? இப்படி போய் நின்றுக்கிட்டு அந்த கேட்ல நின்றா கிடைக்குமா? நல்லா தான் இருக்கிற, என்ன அன்னைக்கு புது ஜுப்பா வேற அசிங்கம் போட்டிருக்காரு, ஜுப்பாலும் பெருசா இப்படி ரெண்டாவது நிற்கிறாரு, கொடுக்குமா குடிப்பியா? அல்லாஹ் பாதுகாக்கணும். இப்போ அங்கே இருக்கிற நிலைமை அப்படி அங்கே இங்கே கொஞ்சம் கிழிச்சு விட்டுக்கிட்டு கொஞ்சம் மாற்றத்தை தோற்றத்தை மாற்றிக்கிட்டு போய் நின்றோம்னா கிடைக்கும். இப்போ சொல்லி அனுப்புறாரு, இந்த மாதிரி தோற்றத்தை மாற்றி நீங்கள் போங்க. அவரும் போனார். போனவுடனே நேராக போன முதல் ஆள் யாருன்னு கேட்டால் கைஸ் இப்னு சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு வீட்டுக்கு போகிறாங்க. மூணு பேர் தேர்ந்தெடுத்தாங்க. அந்த மூணு பேர்ல முதல் ஆள் வீட்டுக்கு போகிறாங்க, ச சஹாபியை வீட்டுக்கு போகிறாங்க. போய் வாசல்ல நிற்கிறாரு, முசாஃபருடைய தோட்டத்தில் நிற்கிறாரு, ரொம்ப பேகாலத்தை நிற்கிறாரு. அங்கே போய் கதவை தட்டுகிறாரு. கதவை தட்டும்போது அங்கே வீட்டில் வேலை பார்க்குற பணிப்பெண் கதவை திறந்தாங்க. திறந்த உடனே அவர் சலாம் சொன்னார், என்னங்க இந்த மாதிரி அவங்கள பார்க்கணும், சந்திக்கணும் அப்படின்னோடனே அவங்க ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்காங்க, அவங்க ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நல்லா கவனிக்கணும், வீட்டில் வேலை பார்க்குற பெண் பதில் சொல்றாங்க, ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே அவர் முகம் மாறி போயிடுச்சு. முத முத வந்தவொடனே எதுவும் கிடைக்கும், ஏன்னா உண்மையாக மாறிட்டார் அவர். என்னவா மாறிட்டாரு? முசாஃபரா மாறிட்டாரு. இவ்வளவு தூரம் பயணித்து வந்து ரிசல்ட் கிடைக்கலையேன்னு சொல்லிட்டு அவரையும் பார்க்க முடியலையேன்னு சொல்லிட்டு அப்போ அவங்கள பார்க்க முடியாதா? இல்லை பார்க்க முடியாதா, அவங்க ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அந்த மாதிரி கேட்குறாங்க, என்ன பிரச்சனை என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு. இல்லைம்மா அவங்கள தான்மா பார்க்கணும். இல்லை என்னன்னு சொல்லுங்களேன் அப்படின்னு. இல்லை எனக்கு கொஞ்சம் தேவை இருக்கு, எனக்கு கொஞ்சம் தேவை இருக்கு, ஏதாவது கிடைச்சா நான் வாங்கிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொன்ன உடனே, அவ்வளவுதானே அவ்வளவுதானே, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் போய் என்ன பண்றேன் எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்லிட்டு போது, என்னுடைய முதலாளி, அதாவது என்னுடைய நீங்க தேடி வந்த நபர் என்ன கொடுப்பாரோ அது கொடுப்பதற்கு எனக்கும் உரிமை இருக்கிறது. ஏன் வீட்டு வேலைக்காரன் நம்ம நினைப்போம். ஆனா அவங்க என்ன சொல்லியிருக்காங்க கேட்டா, நான் என்ன பண்றேனோ அதை நீயும் பிறருக்கு கொடு, ஏது எடுத்து கொடுத்தாலும் பரவாயில்ல. இன்னைக்கு யாரும் கை வச்சிட முடியாது, இந்த ரைட்ஸ் யாரும் கொடுக்க மாட்டோம். ஆனா அந்த அம்மா என்ன பண்ணுது, நீங்க ஒண்ணு வேணாம், அவங்க கொடுக்கறத நான் தரேன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போறாங்க. போய் ஆயிரம் தீனார்களும் உயர்ந்த ஒரு ஒட்டகத்தையும் கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட கொஞ்சம் மதிப்பு கூட தான். ஆயிரம் தீனார்னா அந்த நேரத்துல வேலை பார்க்குற பிள்ளை கொண்டாந்து கொடுக்குறதுன்னு சாதாரண விஷயம் இல்லை. இதுவே இப்படி உரிமை கொடுத்து வச்சிருக்காங்கன்னா அவர் எப்படிப்பட்டவராக இருப்பார். கொடுத்தாரு, அல்ஹம்துலில்லாஹ். வந்ததுக்கு ஒண்ணு வெறுங்கையா போல வாங்கி வச்சுக்கிட்டாங்க, எடுத்தாச்சு. ரெண்டாவது அப்துல்லா இப்னு ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு வீட்டுக்கு போறாங்க. அவரு அப்துல்லா என்ன பண்றாங்க, வியாபாரத்துக்கு கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு ஒட்டகங்கள், ஒட்டகத்துல ஜாமான்கள், அதுக்கான பொற்காசுகள்லாம் எடுத்து வச்சு ரெடியா நிக்கிறாங்க. வீட்டு வாசல் கட்ட பண்ணிட்டாச்சு. நல்லா கவனிக்கணும், வீட்டை விட்டு பயணத்துக்கு கிளம்பி நிக்கிறாங்க. நிற்கும் போது இவர் வந்து நிக்கிறாரு. நம்ம எங்கேயா கிளம்புவோம், எவனா வந்துட்டானா அஸ்ஸலாமு அலைக்கும்னா நமக்கு டென்ஷன் ஆயிரும். போகும்போதே வந்துட்டான். ஒரு நல்ல ஜென்யூனா நல்ல வெள்ளையும் ஜெல்லியுமா சொக்கா போட்டு ஒருத்தன் வந்துன்னா நல்ல சகுனம். அதே யாராவது முசார் வந்துருச்சுன்னா நம்ம வியாபாரத்துல பரக்கத்து இல்லாம போயிரும். தவறான ஒரு எல்லாம் பாதுகாக்கணும். அப்படி பற்றல் வந்து நிற்கும் பொழுது அவங்க பார்த்தா என்ன சலான் சொன்னாரு, இந்த மாதிரி நான் தேவை எனக்கு ரொம்ப இருக்குதுங்க, எனக்கு கொஞ்சம் பார்த்து செய்யுங்கன்னு சொன்ன உடனே அப்படியா ஒன்றும் பிரச்சனை இல்லை, வெறும் யோசனையே கிடையாது. சரி இந்த ரெண்டு ஓட்டத்தை அப்படி எடுத்துட்டு போவோம். வியாபாரத்துக்கு நிற்கிறாரு, இந்த அப்படி ரெண்டு எடுத்துட்டு போ அப்படின்ட்டாரு. என்ன முத போனாரு அந்த அம்மா அப்படி இருக்குது, இவரு எப்படி கொடுக்குறாரு, ஹை அல்ஹம்துலில்லாஹ், அதையும் வாங்கி கொண்டார். மூணாவது ஒருத்தர் சொன்னாங்க, யாருன்னு கேட்டா அரபத்துல் அவுசி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இவரை பார்க்க போனார். அங்க போனா ஆளுக்கு கண்ணு தெரியாது, அந்த சஹாபிக்கு கண்ணு தெரியாது. இரண்டு நபர்கள் பணியாளர்கள் கையில கொடுத்துக்கிட்டு அசர் துறை கூட்டு போய்கிட்டு இருக்காங்க. எங்க போறாங்க? அசர் துறை கூட்டு போய்கிட்டு இருக்காங்க. கூட்டு போய்க்கிற போது இவர் போய் சலாம் சொல்ல, அஸ்ஸலாமு அலைக்கும். அவர் கண்ணு தெரியல, ஏன் சொல்லுங்க என்ன, இந்த மாதிரி எனக்கு கொஞ்சம் தேவை இருக்கு, எனக்கு கொஞ்சம் தேவை இருக்கு, கொஞ்சம் ஏதாவது கொடுத்தா நல்லா இருக்குமே அப்படின்னு கேட்ட உடனே அவர் சொன்னாரு, இந்த ரெண்டு பேர் இருக்கிறாங்க, இந்த ரெண்டு பேர்த்த என்ன பண்ணிக்கிங்க, நீங்க எடுத்துக்கங்க, ரெண்டு பணியாளர்கள் இதை நீங்க வச்சுக்கோங்க, நீங்க இவர் எடுத்துட்டு போய்ங்க, இதை வச்சு நீங்க யூஸ் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துறாரு. கொடுத்துட்டு அவர் நடக்க ஆரம்பிக்கிறார். இவர் வாங்கி நிற்கிறாரு, கண்ணு தெரியாதல்லவா, எங்க போறாரு?
அசர் தொழுக போறார். கண்ணு தெரியாது, அசர் தொழுக போகிறார். இதை சொன்னா நிறைய பேர் கோவம் வேற வந்துடும். அன்னைக்கு பாருங்க, கண்ணு தெரியாமலும் அசர் தொழுக போயிருக்காக. இன்னைக்கு கண்டு கண்ணு தெரிஞ்சு கால் இருந்து நடக்க முடிஞ்சு ஓட முடிஞ்சு உண்ண உணவிருந்து எதை விடுகிறோம்? டைட்டில் மாறிடும். அப்புறம் துவா கேட்ட கதை தான். அல்லாஹ் பாதுகாக்கணும். அசர் தொழுக போறாங்க. போனவர் இவ்வளவு நாள் பணியாளர்களோட துணையோட போனவர் டக்குன்னு விட்ட உடனே அவர் தடுமாறி கீழே விழுந்துடுறாரு. தடுமாறி கீழே விழுந்துடுறாரு. கீழே விழுந்த உடனே இவர் பதறி அடிச்சு ஓடுறாரு. யாரு? யாசம் கேட்ட அந்த முசாஃபர் என்ன பண்றாரு? அச்சோ இவர்கிட்டயா போய் வாங்கணும் அப்படின்னு சொல்லி வேகமா போய் தூக்கி விடுறாரு. தூக்கி விட்டுட்டு, ஐயா நான் நான் முசாஃபர் வந்தேன், ஆனா உங்களுக்கு இவ்வளவு தேவை இருக்கு, நீங்க போற எங்க போறீங்க? தொழுக போறீங்க, இது உங்களுடைய பாதுகாப்போட தான் போறீங்க, உங்களுக்கு வேற வழி இல்லையேன்னு சொல்லிட்டு எனக்கு வேணாம், இவன் நீங்களே வச்சுக்குங்க. இவருக்கு இறக்கம் வந்துருச்சு. யாருக்கு இறக்கம் வந்துருச்சு? முசாஃபராக போன இவருக்கு இறக்கம் வந்துருச்சு. ஐயா இதை பிடிங்க, நீங்க வச்சுக்குங்க அப்படிங்க. அவர் சொன்னாரு, நீங்க கேட்டீங்க, நான் கொடுத்தேன். யாருக்காண்டி தெரியுமா? அல்லாஹ்விற்காக கொடுத்துட்டேன், அல்லாஹ்வுக்காக கொடுத்துட்டேன். எனக்கு திருப்பி நீங்க கொடுத்தாலும் எனக்கு வேணாம், நீங்க வச்சுக்கங்கன்னு சொல்லிட்டு மீண்டும் தட்டு தடுமாறி பள்ளியை நோக்கி செல்கிறார். இவருக்கு அந்த நிலைமையை பார்த்த உடனே அல்லு விட்டுருச்சு அவருக்கு. அப்படியே இப்படியும் மனிதர்கள் இருக்கிறாங்களா? தன்னுடைய தேவை இருக்கு, தேவையை தாண்டி என்ன பண்றாங்க? கொடுக்குறாங்க. கொடுத்த அடி விழுகுது. ஆனா அவருக்கு வரலாறு எழுதுறாங்க, கீழே விழுந்தப்ப கொஞ்சம் சிராய்ப்பும் ஏற்பட்டுச்சுன்னு எழுதுறாங்க. காயம் ஏற்பட்டும் கூட யாருடைய துணையும் எனக்கு வேண்டாம், அல்லாஹ்விற்கு கொடுத்தது அல்லாஹ்வுக்கு போகட்டும் என்று சென்று விட்டார். இவர் என்ன பண்றாரு? எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்தாருங்க. மக்கா திரும்புறார். திரும்பின உடனே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாரு, எல்லாம் வாங்க, காபத்துல்லாக்கு வாங்க, எல்லாம் வந்தா கசப்புலாயாச்சு. ஐடியா கொடுத்தவர் வந்தாரு. வந்த உடனே எல்லாத்தையும் விசாரிச்சாங்க. விசாரிச்ச உடனே இப்படியும் இன்றும் நன்மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படி மூணு பேர்த்தையும் சொன்ன உடனே மூணாவது நபரை பற்றி சொல்கிற பொழுது அங்கிருந்த சஹாபிகள் எல்லாம் தேம்பி தேம்பி அழுதார்கள், நாம் இப்படி இல்லை என்று. வரலாறு சொல்வது, தியாகம் நிறைவேற்றுவது என்பது சரி, கதை சொன்னாங்க, அப்படியே வரலாறு சொன்னாங்க, இப்ராஹிம் தான் கொண்டாரு, போனாரு, கொடுத்தாரு, ஆடு இறங்குச்சு, கதை சொல்வதற்கல்ல. இந்த இடத்துல எதுக்கு சொல்ல வரோம்னு கேட்டா, நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது, நாம் என்ன தியாகம் செய்தோம். இப்ப நமக்கு நம்ம செய்யற அமல்களே பெரும் பாதிப்பு. இது அல்லாவிற்காக நாம் என்று வாழ்ந்து என்று மரணிக்க போகிறோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க இல்லையா, குல் இன்ன ஸலாத்தி வ நுஸ்கி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். இங்க இந்த சாதாரண இந்த லில்லா நினைக்கிற அந்த வார்த்தை சாதாரண வார்த்தை இல்லைங்க. நீங்க வாழ்ற வாழ்க்கை, மௌத்து, எல்லா அமல்களும் யாருக்காண்டி இருக்கணும்? அல்லாஹ்விற்காக இருக்க வேண்டும். ஒண்ணு வேணாம், அத்திமுல் ஹஜ்ஜ வல் உம்ரத்த லில்லா அல்லாஹ் சொல்லுவான். ஹஜ் உம்ரா போறவங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் நம்ம நிய்யத் வச்சிருக்கோம் அல்லவா, நம்ம அந்த வாக்கியத்தை தரட்டும், எனக்காண்டி செய்யுங்க. அந்த எனக்காண்டிங்கிற வார்த்தை சாதாரண வார்த்தை இல்லை.
எனக்காண்டி சொல்ற வார்த்தை சாதாரண வார்த்தை இல்லை. எதுக்கு அல்ல எனக்காண்டி செய்யுன்னு சொல்றான்னு பாத்தீங்கன்னா, இப்ப இஹ்ராம் ஒன்று அணிவும் அல்லவா? ஹாஜிகள் எத்தனை பேர் இருக்கிறோம் நம்ம ஊர்ல? ஹாஜிகள் இருக்கிறீங்களா? அல்லாஹ்வுடைய விருந்தாளியாக சென்று வந்தவர்கள். ஏ சந்தோஷமா கை தூக்க, நாங்கள் அடுத்த வருஷம் இன்ஷா அல்லாஹ் ஹஜ்ஜுக்கு போக போறோம். போயிட்டு வந்தவங்க அல்லாவே ரொம்ப கம்மியா இருக்கிற அப்படியே இங்க பாருங்க, நேத்து பார்த்து வாங்கிட்டுக்கிட்டு இருந்தோம். அல்லாஹ் தஆலா இந்த நிழலை போட்டு நாளைக்கு மாஷர் மைதானத்தில் இந்த நிழலை கொடுத்துடணும் ரப்பு. ஆமீன் ஆமீன். வேணுங்கிறவங்க ஆமீன் சொல்லிக்கிங்க. ஹாஜிகள் இந்த இஹ்ராம் ஒன்று அணிவும் அல்லவா, அது இன்னைக்கு ரொம்ப தப்பா நினைக்காதீங்க, அதோடைய நிலைமையே மாறி போச்சு. இஹ்ராம் என்றால் என்ன தெரியுமா? புரியுற மாதிரி சொல்றேன். நீங்கள் உங்களுக்கே அணிவிக்கின்ற கஃன். அவன் வீட்டுக்கு வரும்போது அவன் என்ன நினைக்கிறான் தெரியுமா? எல்லாத்தையும் தூர விட்டுரு, எல்லாத்தையும் தூர விட்டுரு, பொண்ணு பொருள் ஆசை வாசம் எல்லாத்தையும் விட்டுட்டு வரும்போது ஒயிட் கலர் துணி எப்படி போட்டு வரியோ உன்னுடைய உள்ளத்தை வெண்மையாக்கி விட்டு வா. இப்ப ஜனாசாக்கு கஃன் போட்டோம், ஏதாவது பண்ணுமா? ஏதாவது பண்ணியிருக்கா? மூத்தா போன ஜனாசா கஃன் போட்டதுக்கு அப்புறம் ஏதாவது பண்ணியிருக்கா? ஆ, என்னை பார்க்க வந்திருக்காங்க, இருக்கியா? ஆ, யாரு? தீதார் பார்த்து நான் பார்த்துக்கிறேன் உங்களை தீதார் திறந்து பார்த்துருக்கேன் அன்னைக்காவது. இங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அந்த வந்து போயிட்டு வந்துடுறேன், வேலை இருக்கு. எந்திரிச்சு போயிருங்க அன்னைக்காவது. என்ன பண்ண முடியாது அதனால? எத்தனை ஜனாசாக்கு தீதார் நம்ம பார்த்திருக்கோம், எத்தனை ஜனாசாக்கு கஃன் போட்டு வச்சிருக்கோம், அழகு பார்த்திருக்கோம். எல்லா வேலையும் பார்த்து அடக்கம் பண்ற வரைக்கும், அடக்கம் பண்ணி மூடி எல்லாம் முடிக்கிற வரைக்கும் அந்த ஜனாசாவை திரும்பி ஏதாவது பண்ணி பார்த்திருக்கீங்களா? ஒண்ணு பண்ணா எப்படி இருக்கும்? வாய்ப்பு இருக்கா? இப்ப இந்த இடத்துல எதுக்கு அல்லாஹ் இந்த ஆடையை கொடுக்கிறான் தெரியுமா? நீ வரும்போது இந்த நிலைமையில் வர வேண்டும், சும்மா இல்ல. நீ என்கிட்ட எனக்கு லில்லாஹின்னு வரும்போது அதுக்கு தானே ஒரு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ரா- இன்னா லில்லாஹி. அந்த லில்லாஹ் தான் இங்க அல்லாஹ் சொல்றான். மௌத்தா போய் ஒருத்தன் எல்லாத்தையும் விட்டுட்டு எப்படி வர ஒண்ணுமில்லாம வரானோ அந்த ஒண்ணுமில்லாத நினைப்போட நீ என்ன எடுத்துட்டு வரணும். ஆனா இங்க இருந்து போகும்போதே ஒரு வாடா மாஷா அல்லாஹ் எல்லாம் பாதுகாக்கணும். அப்ப அந்த இஹ்ராமுடைய நிலைமையில இன்றைக்கு ஹாஜியை லட்சக்கணக்கான ஹாஜிகள் அங்க போயிருக்கான். கூட்டம் அதிகரிச்சு போச்சு. இதே ஒரு சஹாபி நல்ல இப்னு அப்பாஸ் இப்னு மஸ்ஊத் என்ன சொல்லுவாங்க, ஆ பாருங்க கூட்டம் அதிகமா இருக்கு பேச்சுவார்த்தையில. அப்ப சொன்னாங்க கூட்டம் அதிகம் ஹாஜிகள் குறைவு என்று சொன்னார்கள். நல்லா பாதுகாக்கணும். கூட்டம் அதிகமா இருக்கு, யார் குறைவு? அங்கீகாரம் பெறுகின்ற ஹாஜிகள் குறைவு என்று சொல்லி காட்டினார்கள். அல்லாஹு அக்பர். இப்ப நம்ம அந்த நியத்துல போயிடக்கூடாது. இஹ்ராம் அணிந்து விட்டால் அதனுடைய மகத்துவமே வேற. Almost ninety nine point nine percentage நம்மளும் மௌத்து. அதனால தான் அந்த நிலைமையில எப்படி இருக்குன்னு திரும்ப திரும்ப அழைச்சு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா அதை தாண்டி தான் நம்ம நடக்கிறோம். நல்லா பாதுகாப்பானாக. அப்ப இப்படிப்பட்ட நிலைமைக்கு போறாங்க. அரஃபாவுடைய நிலைமை அல்லாஹ் அக்பர் சொல்லவே தேவையில்லை. நிறைய பேசலாம், பேசுறதுக்கான நேரம் குறைவு இன்ஷா அல்லாஹ். அப்ப இந்த மாதிரி இடத்துக்கு போய் துவா செஞ்சு அந்த அரஃபாவுடைய நிலைமை என்னென்ன வீடியோல பாக்குறோம்.
எனக்கு பார்த்தா இது ஒரு மினி அரஃபா மாதிரி இருக்குது. சரி, அல்ஹம்துலில்லாஹ், முடிவுக்கு வருவோம். இப்ப இங்க அல்லாஹ் அழைச்சிட்டு போய் அவங்களுக்கு என்ன ஒரு ஆப்ஷன் கொடுக்குறான்னு கேட்டா, நீ அங்க வந்து என்ன கேட்டாலும் தர்றேன். அங்க வந்து இந்த கோலத்துல, எந்த கோலத்துல இஹ்ராம் அணிந்து எனக்காண்டி வந்து நீ என்ன கேட்டாலும் நான் தருவேன். அதுல அரஃபா மிக முக்கியமான நாள். ஹாஜிகள் வந்து குறிப்பா லுகர்ல இருந்து
மகரிப் மகரிப்
சரி இன்ஷா அல்லாஹ் நம்ம போறோம்ல பாத்துக்கலாம். அங்க போய் கொஞ்ச நேரம் தங்கிடணும், இல்லைன்னா இல்லை கிடையாது. அங்க ஒரு அமலும் கிடையாது. அங்க போய் என்ன பண்ணுவாங்க? பெருசா ஒண்ணும் கிடையாதுங்க. அரஃபால தங்கினா ஹஜ்ஜே இல்லை. ஆனா அந்த அரஃபால என்ன பண்றாங்க? ஆளுக்கு ஆளுக்கு அல்லா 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 தோசை செஞ்சுட்டு இருப்பாங்க, பாவம் பண்ணி கேட்டுட்டு இருப்பாங்க, வேற அமல் கிடையாது. இந்த இடத்துல ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா அல்லாஹ் சொல்லுவான், வ இதா சஅலக இபாதி அன்னி ஃபைன்னி கரீப். என்னை பத்தி உங்கள்ட்ட யாரும் கேட்டாங்கன்னா சொல்லுங்க, நான் எப்படி இருக்கிறேன்? கரீப், பக்கத்துல இருக்கேன். யாரோட பக்கத்துலன்னு கேட்டா, நீங்க யாரெல்லான்னு கையை தூக்கிட்டீங்கன்னு சொன்னா உங்க பக்கத்துல யார் வந்துடுறா? உஜீபு தாவத தாய் இதா தஆனி. மனதை ஓர்மைப்படுத்தி விட்டு ட்ரை பண்ணி பாருங்க இன்ஷா அல்லாஹ். மனித மனதை ஓர்மைப்படுத்திட்டு அல்லாஹ்ட்ட உங்களோட உள்ளமும் நாமும் ஒன்றிணைந்து கையை உயர்த்தி யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டீங்கன்னா அவன் சொல்றான், அவன் பக்கத்துல யார் இருக்கிறா? நான் இருக்கிறேன். அவன் அழைத்த அழைப்புக்கு நான் பதிலளிக்கிறேன். இது ஏன் நல்லதான் இந்த டைட்டில் ஏன் கொண்டான்னு பாக்குறீங்களா? துவால வந்து நிற்கிறேன்னு பாக்குறீங்களா? இப்ப இந்த இடத்துல நம்ம துவா செய்யறோம். துவா செய்யும் போது மனமுருகி கேட்டுக்கிட்டு இருக்கோம். கேட்டுக்கிட்டு இருக்கும்போது நம்ம கூட யார் இருக்கா? அல்லாஹ் இருக்கிறான்னு நீங்க கேட்கணும். அல்லாஹ் இல்லேன்னு கேட்டீங்கன்னா அது என்ன இருக்காது? சல்லி பைசா பிரயோஜனம் இருக்காது. ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். இப்ப அல்லாஹ் பக்கத்துல வந்துட்டாங்கிற நினப்பு வந்துருச்சுன்னு சொன்னா அவனை விட்டு நகருவீங்களா? அவனை விட்டு எட்ட போயிருவீங்களா? தூரம் போயிருவீங்களா? பத்து நிமிஷம் ஆகட்டும், இருபது நிமிஷம் ஆகட்டும், அரை மணி நேரம் ஆகட்டும், அரஃபா மாதிரி ஒரு மணி நேரம் ஆகட்டும், ரெண்டு மணி நேரம் ஆகட்டும், வக்தாகட்டும், என்ன ஆனாலும் ரப்பு பக்கத்துல இருக்கிற நினப்பு வந்துருச்சுன்னு சொன்னா கையை கீழே இறக்குவோமா? கூட யார் இருக்கா? கூட நமக்கு ரொம்ப பழக்கமானவங்க யாரும் வந்துட்டாலுமே உட்காந்து பேச ஆரம்பிச்சோன்னா அது பாட்டு பேச்சு ஓடிக்கிட்டே இருக்கும். இப்பெல்லாம் நீங்க வந்து அவனுக்கு எனக்கு பழக்கமான அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு பழக்கத்தா கொடுத்துருக்கான், அந்த நினப்புல தான் ஏழு மணியை தாண்டி பயான் போய்க்கிறது கொந்தளிச்சிடக்கூடாது. இப்ப கூட உள்ளவங்க பழக்கமா இருக்கும்போது நமக்கு என்ன பண்ண தோணும்? இன்னும் கொஞ்ச நேரம் பேசலாமே, இருங்க, என்ன அவசரம் இருங்க. இதைத்தான் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். நீ என்னிடம் பேச வேண்டும், நான் உன் பக்கத்துல இருக்கிறேன். துவாங்கிற சடங்கு அல்ல, சம்பிரதாயம் அல்ல. உணவு பூர்வமாக நீங்கள் கேட்டால் அல்லாஹ் அருகாமையிலே இருக்கிறான், பதில் அளிக்கிறான். அங்க பக்கத்துல ரப்பு கிடைக்கிற பாக்கியம் சாதாரண பாக்கியமா?
அப்ப இது போன்று கூட்டத்தை பார்த்த உடனே நமக்கு எப்படி என்னமோ இருக்கு இல்லையோ, அல்லாஹ் என்ன பண்றான், என்னுடைய அடியார்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. அல்லாஹ் அக்பர். இந்த ஒன்று சேர்ந்து அல்லாஹ் தஆலா கபூல் செய்து உங்களுக்கு செய்வானாக. இதே போன்ற நிலைமை நாளைக்கு மறுமையிலும் வர வேண்டும். அதற்கு நாம் தயாராக வேண்டும். அதேக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு ஆயத்தை மட்டும் சொல்லி முடித்துக் கொள்வேன். அல்லாஹ் சொல்வான், இன்னமல் முஃமினூன அல்லதீன ஆமனு பில்லாஹி வ ரசூலிஹி. நீங்க அல்லாஹ் ரசூல் என்ன பண்ணுங்க, ஈமான் கொள்ளுங்க, நம்புங்கள். சும்மலம் யர்தாபு, சும்மலம் எர்தாபு, அதுல சந்தேகப்பட்டாதீங்க, ரப்புல சந்தேகப்பட்டாதீங்க. வஜாஹது பி அம்வாலிஹிம் அன்ஃபுஸிஹிம் ஃபீ சபீலில்லாஹ். உங்களுடைய பொருள் உங்களுடைய உயிர், உங்களுடைய பொருள் பொருள் உங்களுடைய உயிர் யாருக்காண்டி? அல்லாஹ்விற்காக அர்ப்பணியுங்கள். உலாய்க ஹுமுஸ் சாதிக்கும், இவர்கள் தான் உண்மையாளர்கள். நம்ம பொருளை கொடுப்பதற்கும் தயாராக இருக்க வேண்டும், நம்முடைய உயிரை கொடுப்பதற்கும் தயாராக இருக்க வேண்டும். கொடுத்துடலாம் இன்ஷா அல்லாஹ். நம்முடைய உயிர் யாருக்கு? நம்ம உயிர் யாருக்கு? எனக்கு நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா பொட்டுன்னு போயிடும். அல்லாஹ் பாதுகாக்கணும். நம்முடைய உயிர் அல்லாஹ் இருக்கு, நம்முடைய பொருள் அல்லாஹ் இருக்கு. இன்னைக்கு இப்பயே சொல்லி முடிக்கிறேன். இதே பலஸ்தீனத்துல பாருங்க, அங்க அல்லாஹ் எல்லா குர்ஆன்ல சொல்லப்பட்ட எல்லா விஷயமும் சோதனை நடந்துகிட்டே இருக்கும். வலனபுலுவன்னக்கும் ஷைஇன் மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வ நக்ஸின் மினல் அம்வாலி வல் அன்ஃபுஸி வஸமராத். அஞ்சு டைட்டில் சொல்றான், அஞ்சுமே அங்க இருக்கு. பசி, பட்டினி, உயிர் சேதம், பொருள் சேதம், பயம், எப்ப விழுந்த ஒரு பயம், எல்லாத்தையும் கொடுத்து சோதித்துக் கொண்டே இருக்கிறான். ஆனா அல்லாஹ் நம்ம நிம்மதியை வச்சிருக்கான், சலாமத்தா இருக்கிறோம். அல்லாஹ் இந்த நிம்மதியும் சலாமத்தையும் நமக்கு தந்து விடுவானாக இன்ஷா அல்லாஹ். இந்த கூட்டத்தை கபூல் செய்து கொள்வானாக. யாரெல்லாம் பொறுமையாக இருந்தார்களோ அவர்களுக்கு நாளைக்கு நாளைக்கு இல்லை அடுத்த வாரம் இன்ஷா அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை தந்து விடுவானாக. அவனுக்காக செய்கின்ற ஹஜ்ஜாக அல்லாஹ் அமைத்து தந்து விடுவானாக. அவன் பிரியப்படுகின்ற இந்த நாட்களில் அவனுக்காக வாழ்ந்து அவனுக்காக மறுபடியும் பாக்கியத்தை தந்து விடுவானாக. குர்பானி கொடுக்கக்கூடியவர்கள் அந்த சட்ட திட்டங்களை அறிந்து சரியான முறையில் அதை சரியாக நிறைவேற்றுங்கள். அதை அல்லாஹ் கபூல் செய்து கொள்வானாக. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் எந்த பொருத்தத்தை பட்டத்தை கொடுத்தானோ அந்த பட்டத்தை அல்லாஹ் நமக்கும் தந்து விரிவானாக. அவனுக்கு நேசத்திற்குரிய ஹலீலாக நம்மளையும் அல்லாஹ் தஆலா ஆக்கிக் கொள்வானாக. வஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.